ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கடைக்கு வந்திருக்கிறோம். இவருக்கு வந்து ஃபோன் எடுக்கலாம்னு வந்திருக்கிறோம். புது ஃபோனு. எந்த ஃபோன் நல்லா இருக்குதோ விவோவில் தான் எடுக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அந்த ஃபோன் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு எது நல்லா இருக்கோ அதை எடுத்துகிட்டு ஒரு அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. அப்டேட்டுன்னு சொல்கிறத விட ஒரு நல்ல ஃபோன் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். ஏன்னா
ஆமாங்க, இப்போ வந்திருக்கிறேங்க கடைக்கு. உள்ளே போய் பார்த்துட்டு என்ன ஃபோன் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ, நல்லா இருந்தால் அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் என்ன ஃபோன் எடுத்தோம் அப்படின்னு.
ஆமாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா இவருக்கு வந்து ஃபோன் எடுக்க வந்திருக்கிறோம், புது ஃபோனு. இப்போ வந்து ப்ராசஸிங்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஃபோன் தான் எடுத்துக்கிறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. Eight G B RAM one twenty eight. கத்தலைக்காரனுக்கு புது ஃபோன் எடுக்க வந்திருக்கிறோம். ஏங்கண்ணா உன்னை வந்து கிளாரிட்டியாக வந்து ஒரு வீடியோ போடுவார்.
ஆமாங்க.
இன்னும் நிறைய வீடியோ இவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஃபோனை பற்றி இதுதான் கையில் வச்சுக்கோங்க.
ஆ பார்க்கலாங்க. ஃபோன் எடுத்துட்டுங்க.
பாருங்க, புது ஃபோன் எடுக்க வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
அவர் வந்து இளவரசன், அவர் வந்து வீட்டில் இருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இருபதாம் தேதிக்கு மேலே தான் வந்து வீடியோ போடுறதாக சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அப்படிதான் சொன்னாருங்க.
ஆமாம்.
சரிங்க, இது ஒரு சின்ன அப்டேட்டு. இதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து இவர் கிளாரிட்டியாக போடுவார். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
பிளாக் இல்லைங்க, சூப்பராக இருக்குண்ணா.
ம் நல்லா இருக்குங்க.
சிம் கார்டு கொடுண்ணா. சிம் அதில் இங்கே வாங்க முடியாது, வெளியே வாங்கிக்கலாம்.
சிம்மா அதில் இருக்குங்க.
வெளியே வாங்கி வெளியே வாங்கிக்கலாம். வெளியே வாசல் வேற ஃபோன் வாங்கியாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. கத்தாலக்காரன் எனக்கு.